இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய வேற்று மொழி மனிதர்களை நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய மனுஷங்களை பார்ப்பீங்க, வேற வேற மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்ப்பீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் வளர்ச்சி கொடுக்கும். நிறைய பேருக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய பொன்னாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த வெற்றிக்கான ஒரு பாத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. எல்லாத்துலயுமே பிரம்மாண்டமான வெற்றி, பிரம்மாண்டமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். பயங்கரமான புத்தி சாதுரியம், நினைத்தது எல்லாமே கைகூடுவது, அந்தந்த டைமுக்கு ஏற்பவாறு உங்களால கணக்கு போட முடிகிறது. ரொம்ப அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்க வந்து நீங்க ஒரு விஷயத்தை இந்த நாள் எடுத்தீங்கன்னா அது ஜெயிக்காம விட மாட்டீங்க. அதே மாதிரி நீங்க பண்றது எல்லாமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி நிலைமை இருக்கும். பெண்கள் வளர்ச்சியை காணக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஞ்சாம் இடம்னா அது பேர் என்னன்னா குழந்தை பாக்கியத்துக்குரிய ஸ்தானம். அதுல ராகு இருக்கும் பொழுது ஒத்த குழந்தை பிறந்தாலும் ஆண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடத்துல ராகுன்னா பல பேர் நினைப்பாங்க குழந்தை இல்லை சார் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அஞ்சாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா ஆண் குழந்தை பிறக்கும், வாரிசுகள் உருவாகும் அப்படிங்கிற அர்த்தம். லக்னத்துல செவ்வாய் இருக்கு, அஞ்சாம் இடத்துல சந்திரன், சந்திர மங்கள யோகம், அதுல ராகு கனெக்ட் ஆகிறதுனால எல்லாத்துலயுமே சண்டை போட்டு காரியத்தை முடிப்பீங்க. அந்த தைரியம் வேணும்ல, அந்த தைரியம் இந்த நாள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நிறைய பேருக்கு வந்து எதிர்பாராத பல பெனிஃபிட் கிடைக்கும். பெரிய பெரிய ஆட்களெல்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலபுறங்கள், வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நாலாம் இடம்ங்கிறது அம்மா, அது அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது. ராகு தொடர்புகள் வருவது, செவ்வாயுடைய திரிகோணத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால வீட்டுல அம்மாவுக்கு அல்லது வீட்டுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண்டங்கள், இஷ்ட திருஷ்டிகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கருஞ்சிவப்பு நிறத்தை யூஸ் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல தெம்பும் தைரியமும் பயங்கரமா இருக்கும். மூணாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது யாரெல்லாம் வந்து ஐடியில் இருக்கீங்களோ, ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றீங்களோ, இந்த பெட்டிங்ஸு, குதிரை race, horse race, lottery ticket, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போகும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேருக்கு அது லக்கு டேர்ன் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதுக்கு ஒரு நாலஞ்சு காம்பினேஷன் இருக்கு ஜாதகங்கள்ல. அந்த மாதிரி இருந்தால் தான் அது வெயிட் வெயிட்டாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய நாள். மனசு ரொம்ப சந்தோஷப்படுத்தக்கூடிய நாள், மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சிமெண்ட் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்வது, அது ராகுவுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்வது, அதோடைய திரிகோணத்துல சந் செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. நீங்க பேசுனீங்கன்னா அந்த வேலை டப்புன்னு முடிஞ்சிடும், பேசலீங்கன்னா பிரச்சனை வரும். லக்னத்துல சுக்கிரன் கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால நிறைய அழகு ஆடம்பர சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு ஃபேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். நம்மளை மீறி பல காரியங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உமாமகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு முக்கியமான காரியங்கள்லாம் ரொம்ப ஈஸியா முடிக்கக்கூடிய நாள். ஏன்னா ராகு லக்னத்தில் இருக்கும் பொழுது அது எல்லாத்துலேயுமே ஒரு ராடார் கரண்ட் பாஸ் ஆகிற மாதிரி லைட்டு போட்டால் எப்படி ஒரு ரூமுக்கே வெளிச்சமோ அந்த மாதிரி உங்கள் மைண்டு ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். டப்பு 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 டப்புன்னு ஒரு காரியத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. நிறைய பேருக்கு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா திரிகோணத்துல செவ்வாய் இருக்கனால கப்புன்னு பத்திக்கிற மாதிரி கோபமும் அதிகமாக வரும். அதை மட்டும் பார்த்துங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அற்புதமாக நடக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணுங்க, பெரிய சக்சஸ் கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கு. ஏன்னா சந்திர மங்கள யோகம் ஏற்படும் பொழுது வீட்டுக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்பது. பன்னிரெண்டாம் இடம்னா அது வந்து ஒரு ரகசிய ஸ்தானம். அதுல ராகு நட்சத்திரமா இருக்கிறதுனால என்னால ஒரு சில பேருக்கு ரகசியங்கள்லாம் வெளியே வரலாம். சில பேர் மருத்துவத்திற்காக செலவுகள் பெய்யலாம். சில பேர் பிரயாணங்களினால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலாம். ஸோ இதுதான் நடக்கும்னு கிடையாது, நிறையா சக்சஸும் இருக்கும். சில பேருக்கு ஒரு சின்ன பயமும் கலந்து இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல ராகு நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார்னா மூத்த பெண்களுக்கு மிக அதிர்ஷ்டம். மூக்க பெண்களுக்கு மூத்த பெண்களால உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வேற்று மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா பெரிய ஆதாயங்களை காணக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதை பிளான் பண்ணாலும் டக்கு டக்குன்னு நடக்கும். நிறைய பேருக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் அப்படியே லட்டு மாதிரி வரும். ஒண்ணுதான், நீங்க பிளான் பண்றது கரெக்டா பிளான் பண்ணீங்கன்னா போதும், எல்லாத்துலயுமே பெரிய ஏற்றங்கள் இருக்கும். மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சக்சஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். அதாவது இது ஃபெயில் ஆகும்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பலவிதமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இது நடக்குமா நடக்காதாங்கிற கன்ஃபியூஷனே வேண்டியதில்லை. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது டப்புன்னு நடக்கும். தொழிலில் பயங்கரமான வெற்றி கொடி கட்டி பறக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். லோன் இல்லாத ஆட்களுக்கு லோன் கிடைக்கும். சங்கடங்கள் வந்து கம்மியாகும். ஒரு கான்ஃபிடன்ஸோட செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய ப்ராப்ளம் இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுவும் பெண்கள் ரொம்ப அபாரமா இருப்பீங்க. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஏன்னா லக்னத்துல சனி வக்கரம் பெறும்பொழுது சில பேருக்கு பாத்தீங்கன்னா இது என்ன பண்றதுனே தெரியாம இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ஆனா பல பேருக்கு பல பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்க வந்து இது நடக்காதுன்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா அது கரெக்டா முடியும். ஆனா லஹரி வஸ்துக்களாகட்டும், தப்பான ஒரு பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நினைத்தது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த அவர்களுக்கு லக்னத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. ஆனா அஷ்டமத்துல சந்திரன் ராகு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒரு டெட்லாக் சுச்சுவேஷன் மாதிரி. கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல கவனமா இருக்கணும். சுவாச கோளாறுகள் ஒரு சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கலாம். பிரத்யார்னு சொல்லுவோம். பார்க்குற மனுஷங்கள்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கணும். நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன கோபதாபங்கள்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கோபதாபத்தை தூக்கி சைடில் வச்சிருங்க, நல்லா இருப்பீங்க. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது ஸ்கின் உபாதைகள். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா நிம்மதியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.